அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகள் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அவங்களுக்கு வந்து இந்த காலம் கிரகநிலை கிரக மாற்றம் சாதகமாக இருக்கிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க பண்ணிக்கோங்க வீடியோவை ஸ்கிப் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த காலகட்டம் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதனுடையான மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி தைரிய வீரியக்காரகனான செவ்வாய் ஜூலை முப்பது வரைக்கும் பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் ஞான மோட்சகாரகனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறதுனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும் வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலக ஆரம்பிக்கும் விற்பனை அதிகரிக்குங்க வருமானமும் உயர ஆரம்பிக்கும் சிலருக்கு இழுப்பறையாக இருந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கப்படுவீங்க புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும் ஜூலை முப்பது முதல் செவ்வாய் வரியஸ்தானத்துல செஞ்சடித்து செலவுகளை உண்டாக்கினாலும் கூட இந்த காலம் அப்படிங்கிறது கேது லாபஸ்தானத்துல செஞ்சடிக்கிறதுனால வருவாயில தடை இருக்காது தட்டுப்பாடு இல்லாம கையில பணம் புரளவோ ஆரம்பிக்கலாம் நினைத்த வேலைகள் நடந்தேறும் குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கப்பெறும் தங்களுக்கு லாப அதிபதியான சூரியன் ஜீவனஸ்தானத்துல செஞ்சடிக்கிறதுனால அரசு வழி முயற்சிகள் வெற்றியாகும் வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரலாம் வெளிநாடு செல்வதற்காக எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப் பிரவிங்க பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் வியாபாரம் தொழில விரிவு செய்வீங்க சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய சொத்துக்கள் சேரவும் வாய்ப்புகள் இருக்கு கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும் மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கலாம் விவசாயிகள் மேற்கொள்ளும் முயற்சி லாபம் தரக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது முன்னேற்ற பாதையில் நடைபோடும் தங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோக காரகன் ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சென்றடைத்தாலும் அவருக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால தங்களுடைய கனவுகள் நினைவாக கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் ஏற்பட்ட அவமானங்கள் விலக ஆரம்பிக்கும் வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும் பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும் சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்த குழந்தை வாக்கியம் உண்டாக பெறுவீங்க பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வழக்குகள் சாதகமாகவே முடியும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு நல் வையாகவே இருக்கும் அந்த முயற்சிகளுக்கு பெரியோரினுடைய ஆதரவும் கிடைக்கும் சொல்லலாம் பாகிஸ்தான குரு வரவ அதிகரிப்பாரு நீண்ட நாள் கனவுகளை வேலை திருமணம் குழந்தை பாக்கியம் செல்வாக்கு பட்டம் பதவி அப்படின்னு கனவுகள் நினைவாக ஆரம்பிக்கும் சமூகத்துல அந்தஸ்தும் மரியாதையும் கூடுங்க உடல் பாதிப்பு விலக ஆரம்பிச்சிடும் கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் அதீத நன்மைகள் ஏற்பட போகிறது அப்படி நான் சொல்லணும் அதே போல வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப் பெறலாம் வியாபாரம் தொழிலுக்காக கேட்டிருந்த பணமும் வந்து சேரும் அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி பெறுவீங்க இந்த காலம் முழுவதும் அதிர்ஷ்ட சுக்ரன் சாதகமா சென்றடைக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும் பொருளாதார நிலை உயரும் நீண்ட காலமாக நிறைவேற்ற முடியாமல் இருந்து குலதெய்வ வழிபாட்டை நிறைவேற்றுவீங்க உறவுகள் மத்தியில் செல்வாக்கு உயரும் செலவிற்கு ஏற்று வரவு வரும் தைரியமும் தன் நம்பிக்கையும் அதிகரிக்கலாம் தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வாங்க எதிர்காலம் பற்றிய அக்கறையும் உண்டாகப் பெறுவீங்க அதே சமயம் தங்களுக்கு இது ஒரு யோகமான காலகட்டமாகவே இருக்கப்பெறப்போகிறது குரு இதுவரைக்கும் தங்களுக்கு கொடுத்திருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்ய போகிறாரு அதே போல அலட்சியமாக தங்களை பார்த்தவர்களும் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய நிலையினை ஏற்படுத்துவார் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும் வசதி வாய்ப்பு கூடும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும் சகோதரர்களின் ஒத்துழைப்பால் முயற்சிகளும் வெற்றியாகும் அதே போல இலாஸ்தானம் பலம் அடை பொருளாதார நிலையும் உயரும் பிறருக்கு உதவி செய்திடும் அளவிற்கு தங்கள் நிலை மாறவும் ஆரம்பிக்கலாம் இந்த நேரம் புதிய முயற்சிகள் அனைத்துமே தங்களுக்கு வெற்றியாகும் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க வாங்க நினைத்த சொத்தை வாங்குவீங்க பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றியாகும் அதே சமயம் இந்த காலம் சாதகமா மாச சஞ்சாரம் இருக்கிறதுனால பண வரவு இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும் பொன் பொருள் சேர ஆரம்பிச்சிடும் வியாபாரிகளுக்கு ஒத்துழைப்பு செய்யலாம் தனியார் பணியாளர்களும் வேலை பார்ப்பவர்களின் நிலை உயரும் சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கப்பெறவிங்க விவசாயிகளுக்கு நெருக்கடி நீங்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம் இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா தங்களுக்கு நான் சொல்லணும் அது மட்டும் இல்லாம மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றா நடைபெறவும் ஆரம்பிச்சிடும் தங்களுடைய கடின முயற்சிக்கு கை மேலே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாம் கணவன் மனைவிக்கு இடையில நிலவி வந்த மோதல் குறைந்து அந்யுனியம் அதிகரிக்கலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் பரிபூரணமாகவும் விலகும் வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி அற்புதமான யோகம் கிடைக்கப்படுவீங்க உத்தியோகம் தொழில் இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை தங்களுக்கு கொடுக்கப்பெறப் போகிறது ஆச்சரியப்படுற அளவுக்கு லாபமும் முன்னேற்ற மும் ஏற்படலாம் தொழில் தொடர்பா புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இது ஒரு சரியான காலகட்டம் தொழில் உத்தியோகம் கல்வியில நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகப்பெரிய திருப்பமுனையாகவே இருக்கும் இது வந்து இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய அளவில் வந்து நற்பலன்களை வந்து தங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் எந்தவித தயக்கமே இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்கள் வந்து உற்சாகமாக ஈடுபட ஆரம்பிச்சிடுவீங்க இதனால் எந்த கவலையும் இல்லாமல் புதிய முடிவுகளை நீங்கள் தாராளமாகவே எடுப்பீங்க மனதில் வந்து தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்க செய்யும் தங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாகவே வெளிப்படும் அப்படின்னும் சொல்லலாம் எல்லாவற்றிலையுமே வெற்றி கிடைக்கவும் இருக்கு உத்தியோகத்துல உச்சத்தை தொட போகிறீங்க கல்வியில சிறப்பான முன்னேற்றத்தையும் நீங்க காணப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே போல இந்த காலகட்டம் வந்து எல்லா விஷயங்கள்லையுமே வந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை வந்து எதிர்கொள்ள போகிறது அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது அதே மாதிரி தொட்டது துளங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க நாள் வரைக்கும் நீங்கள் விடுதி இதுநாள் வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள அவங்களுக்கு வந்து இழுப்பறையாக இருந்ததோ கால தாமதமாகி கொண்டிருந்ததோ அது எல்லாமே தங்களுக்கு வந்து உடனுக்குடன் நடந்து வெற்றியை வந்து தரும் அப்படின்னு அதே மாதிரி பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படும் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துல அதிக அக்கறையை செலுத்துவீங்க பொதுநல காரியங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கலாம் திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைகூடும் குழந்தை இல்லாதோருக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போவீங்க குடும்பத்துல குதூகலம் நிறையுங்க உபய ராசியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்து கிரகங்கள் செஞ்சுடிக்கிறதுனால மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்களை மேற்கொள் அதன் மூலமா வருமானமும் பெருக ஆரம்பிக்கும் தங்களுடைய செயல்களை நேர்மையான பாதையில செவ்வனே செய்து முடித்து அனைவரினுடைய பாராட்டுகளையும் பெறுவீங்க முதலீடு போன்ற இனங்கள் மூலமா திடீர் பண வரவு இருக்குங்க ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம் குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க நல்ல குருநாதரிடம் தீட்சை பெறக்கூடிய வாய்ப்பும் பாக்கி உண்டாக பெறக்கூடிய பொறுத்த வரைக்கும் பலருக்கும் சரியான நேரத்துல உணவு உட்கொள்ள முடியாம பணிகள் கசக்கி பிழியக்கூடும் இதனால உடல்ல அவ்வப்போது சோர்வு உண்டாகலாம் போட்டிகளை சமாளித்து விடுவீங்க கடுமையான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிச்சிடுவீங்க தங்களினுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்குங்க புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீங்க தங்களுடைய நடையில் மிடுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அவ்வப்போது சிறு உடல் பாதைகள் தோன்றி மறையும் வசிக்கக்கூடிய வீட்டை பழுது பார்ப்பதற்கு சிறிது செலவு செய்யவும் நேரிடலாம் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதுரியமாக சமாளிக்க தங்களுக்கு கிரகங்கள் உதவி செய்யும் சிலர் புதிய இல்லங்களுக்கு மாற்றமும் அடைவாங்க தங்களுக்கு பேராற்றல் உண்டாக பெறும்